சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான ப்ரோமோல பார்த்தீங்கன்னா மனோஜ் தனக்கு பெரிய ஆர்டர் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா விஜயா விஜயா எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்றாங்க. இந்த ஆர்டர் கிடைச்சதுக்கு காரணமே ரோஹிணி தாமா. இந்த ஆர்டர் மூலியமா நமக்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேல லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அமௌண்ட் கேட்டதுமே விஜயா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. விஜயா மனோஜ் கோடீஸ்வரன் ஆக போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்துல கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. அடுத்து ரோஹிணியும் விஜயா கிட்ட இந்த ஆர்டர் எனக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு கிடைச்சிச்சு, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த ஆர்டர் வாங்கினேன்னு சொல்லிட்டு தன்னை பத்தி ரொம்பவே பெருமையா பேசுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்ருதி ரொம்பவே டென்ஷன் ஆகிறாங்க. இந்த ஆர்டர் கிடைச்சதுக்கு காரணமே மீனா தான். ஆனா ரோஹிணியோ இவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச மாதிரி அவங்கள பத்தி ரொம்பவே பெருமை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பயங்கரமா கோவப்படுறாங்க. எல்லாரும் முன்னாடியும் முத்து மீனாவையும் ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. நீங்க கடைசி வரைக்கும் இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் தான் அலைய போறீங்க, என் பையனை பாரு இவ்வளவு பெரிய லட்சாதிபதி ஆக போறான்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்பவே பெருமையா பேசுறாங்க. இதை கேட்டு டென்ஷனான ஸ்ருதி, உங்களுக்கு உண்மை எதுவும் தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைச்சதுக்கு காரணமே நம்ம மீனா தான், மீனா சொல்லி தான் அந்த ஆர்டரே உங்களுக்கு கிடைச்சது, அதை மறந்துட்டு இவங்களே நீங்க தப்பா பேசுறீங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி உண்மையை போட்டு உடைச்சிறாங்க. விஜயா அதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ரோஹிணி கிட்ட உண்மையை சொல்ல, இது யார் மூலியமா உனக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிச்சுன்னு கேட்குறாங்க. ரோஹிணியோ மீனா சொல்லிதான் ஆண்டி எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. இதை கேட்டு விஜயா பயங்கரமா டென்ஷன் ஆகி, நீ இன்னும் அந்த பொய் சொல்ற புத்தி உன்னை விட்டு போகவே போகாதா, இன்னும் எவ்வளவு நாள் தான் இது மாதிரி பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு ரோஹிணியை எல்லாரும் முன்னாடியும் திட்டுறாங்க.